உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுக்கு பிறகாக இந்த மாநாட்டை ஒருங்கிணைப்பதில் வேற ஏதேனும் காரணம் இருக்கிறதா போன்ற பல கேள்விகள் அரசியல் தளங்களில் முன்வைக்கப்படுகின்றன. இதில் கல்வி தளத்திலிருந்து இதனை நாம் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழலும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம் என்ற இந்த முடிவை எடுத்ததன் மூலமாக இது தொடர்பான கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக கல்வியாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த மாநாட்டை புறக்கணிப்பதாக அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
புறக்கணிக்கிறது இல்லைங்க, அது பங்கேற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான். பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டிஸ் ஒரு, அதுதான் ஸ்டாச்சுட்டரி பாடி. அது நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பு. சமீபத்தில் கூட ஜனவரி மாதம் அதனுடைய தென் மண்டல மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் ஆளுநரே கூட சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறாரு. எனவே இந்த மாநாடு என்பது அவர் தன்னுடைய சுயமான தன்னுடைய கருத்துக்களை பரப்புவதற்காக, தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய யுக்திகளை வகுப்பதற்காக 4 ஆண்டுகளாக தொடர்ந்து அவர் நடத்திட்டு வரக்கூடிய ஒரு பரப்புரை கூட்டம் தான். எனவே இதுல மாநில அரசுக்கு கொள்கை வேறு மாதிரி இருப்பதனால் இங்க சமூக நீதியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பை தேசிய கல்விக் கொள்கை சிதைத்துவிடும் என்பதனால் அதுல பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பில்லை என்று துணைவேந்தர்கள் முடிவெடுத்திருப்பது நியாயமானது. புறக்கணிப்பில்லை, பங்கேற்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க பங்கேற்கல, அதுதான் உண்மை.
ஏற்கனவே இது போன்ற மாநாட்டை ஆளுநர் நடத்தியிருக்கிறார். அப்போது பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், சிலர் அதில் பங்கேற்காமல் இருந்திருக்கிறார்கள். தற்போது ஒட்டுமொத்தமாக அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்க வேண்டாம் என்ற அந்த முடிவு என்பது எதனால் எடுக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
கடந்த 3 ஆண்டுகளாகத்தான் இது நடக்குது. இந்த நடைமுறை என்பது திரு rn ravi அவர்களால் உருவாக்கப்பட்ட நடைமுறையை தவிர ஆளுநர்களால் உருவாக்கப்பட்ட நடைமுறை கிடையாது. ஏனால் திரு rn ரவிக்கு முன்னாடியும் பல ஆளுநர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. அது போல பல மாநிலங்கள்லயும் ஆளுநர்கள் இருக்கிறாங்க. அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர்கள் அந்தந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக இருந்திருக்கிறாங்க. எனவே எந்த ஆளுநரும் இத்தகைய நடவடிக்கையை எடுக்கல. இந்த நடவடிக்கையை பிரத்யோகமாக எடுத்தது யாருன்னு கேட்டா அது திரு rn ravi அவர்கள் தான் இந்த நடைமுறையை பின்பற்றாரு. தொடக்கத்துல சில துணைவேந்தர்கள் பங்கேற்றார்கள் என்றால் ஆளுநர் கூப்பிடுறாரு, அவரும் வந்து கல்வி வளர்ச்சியை பற்றி கூப்பிடுறாரு அப்படின்ற அந்த எதிர்பார்ப்புல, அந்த நம்பிக்கையில ஆளுநர் என்கின்ற அந்த பொறுப்புக்கு தர வேண்டிய மரியாதை இது அத்தனையும் சேர்ந்து அவர்கள் வந்து பங்கேற்றார்கள். இப்பொழுது 3 ஆண்டுகளாக அவர் என்ன நடத்தாரு, எப்படி நடந்துகிட்டாருன்னு தெளிவாயிருச்சு. இப்ப குடியரசு துணைத் தலைவரை வேற கேட்டு கூப்பிட்டிருக்கிறாரு. இப்ப குடியரசு துணைத் தலைவர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை குற்றவாளி கூண்டுல நிறுத்தி இருக்கிறாரு, உச்ச நீதிமன்றத்தை குற்றவாளி கூண்டுல நிறுத்தி இருக்கிறாரு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 142 வந்து நியூக்ளியர் மிசைல், அணு ஏவுகணை அப்படின்ற அளவுக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவர் தொடங்கி வைக்கிற மாநாட்டுல துணைவேந்தர்கள் பங்கேற்றால் அப்ப குடியரசுத் தலைவருடைய கருத்துக்கு இந்த துணைவேந்தர்கள் எல்லாம் உடன்படுறாங்கன்ற மாதிரி ஆயிடும். எனவே அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நாங்கள் எப்படி செயல்பட முடியும் என்ற முடிவெடுத்து அத்தனை துணைவேந்தர்களும் அதுல பங்கேற்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கலாம்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு.